ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ரொம்ப நாளாக எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கதிரும் தனாவை பார்க்கறதுக்காண்டி வராங்க. இனிமே இங்கே தான் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாயாவும் எப்படியாவது கதிரை நம்ம பெரியப்பா மருமகனாக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம தனாவும் இன்னைக்கு தான் கதிரோட பிறந்த நாள். எல்லா வருஷமும் ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வருஷம் கதிர் நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் கதிர் நிற்கிற மாதிரி இருக்குது. கதிரை எப்போ தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கத்தோட இருக்காங்க. நம்ம கதிர் தான் வந்து அவங்களுக்கு காஃபி கொடுக்குற மாதிரி இருந்த உடனே தனாவும் என்ன கதிர் அப்படின்னு சொல்லிட்டு தொடும்போது அந்த இடத்துல இருந்து கதிர் மறைஞ்ச மாதிரி இருக்குது. நாம என்னடா கதிர் இப்படி மறைஞ்சிட்டே இருக்க, எப்பதான் உன்னை நேர்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம மாயாவும் தனா கிட்ட வந்து தனா எதுக்கு இவ்வளவு சோகமா இருந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு கதிரோட பிறந்த நாள்ல அவனை நேர்ல பார்க்கணும் போல எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் சரி நீ எதுக்குமே கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்துல கதிர் வந்து அவனோட வேலையை முடிச்சுட்டு வந்துருவான், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு நம்ம தனாவுக்கு சமாதானப்படுத்துறாங்க. நம்ம தனாவும் அப்படி போயிட்டு இருக்கும்போது வாசல்ல கதிரை பார்த்த மாதிரி இருக்குது. என்னது இது, கதிர் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை நம்ம தனாவும் வெளியில வந்து பாக்குறாங்க. காலையில இருந்தே இப்படிதான் என் முன்னாடி வந்துட்டு வந்துட்டு மறைஞ்சு போயிட்டு இருக்கியா, இப்ப மறைஞ்சிடுவேன்னு சொல்லி போடா கதிர்னு தட்டுறாங்க. ஆனா என்னதான் தட்டினாலும் கதிர் மறைஞ்ச மாதிரி இல்லை. அப்ப நிஜமாவே நீதானா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்த உடனே தனாவோட கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் பொங்கி வழியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிரை பார்த்து என்னடா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. கதிர்கிட்ட என்ன கதிர் உன்னோட வேலை எல்லாமே முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்கும்போது கதிரும் ஆமா தானா, நான் இனிமே இங்கே தான் வேலை பார்க்க போகிறேன், உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எதுவுமே உங்ககிட்ட சொல்லாமல் நான் வந்துட்டேன், உனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நம்ம தனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ வருவேன்னு சொல்லிட்டு எத்தனை நாளாட்டு நான் எங்கிட்டே இருந்தேன் தெரியுமா, இப்போதைக்கு உன்னை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குடா, இங்க இருந்துட்டு உன்னை நினைக்காத நாளே கிடையாது, நீ ஊர்ல இல்லாத சமயத்துல என்னெல்லாமோ நடந்து போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் கதிர்கிட்ட சொல்றாங்க. கதிரும் நம்ம தனா கிட்ட நீ எதுக்குமே கவலைப்படாத, இனிமே எல்லாமே நல்லதை தான் நடக்க போகுது, நான் இனி இங்கே தான் இருக்க போறேன்னு சொன்னோடனே தனாவுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் ஆகுது. அதே சமயத்துல வெளியில சத்தம் கேட்டோடனே நம்ம மாயா ரமணி பாட்டி எல்லாரும் அந்த இடத்துல வராங்க. அப்படி நம்ம ரமணி பாட்டிக்கு சந்தோஷம் ஆயிடுது. கதிர் நீ வந்துட்டியா, ரொம்ப நல்லதுப்பா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை வர வைக்கிறாங்க. மாயாவும் தனா கிட்ட வந்து இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கியா தனா, இவ்வளோ நேரம் மட்டும் இவ்வளோ வருத்தத்துல இருந்த, இப்பதான் உன்னோட ஃபேஸை பாக்குறதுக்கும் நல்லா இருக்கு, இவ்வளோ நேரம் மட்டும் முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லை, இப்ப நல்லா இருக்க தனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சீனுவும் கதிர்கிட்ட வந்து வட கதிர் எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து, இனி மறுபடியும் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்காத, இனியும் வெளிநாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காதுன்னு சொல்லும்போது நம்ம கதிரோ சீனு கிட்ட ஆமா நான் இனிமே இங்கதான் வேலை பார்க்க போறேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மாயா சீனு தனா எல்லாருக்குமே பயங்கரமா சந்தோஷம் ஆகுது. அதே சமயத்துல நம்ம ரகுராம் வெளியில வந்து பாக்குறாங்க.
எதுக்காக இந்த கதிர் வந்து இங்கே நிற்கிறான், இவனெல்லாம் நான் வீட்டுக்குள்ளே ஒரு போதும் ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கும் போதே ரமணி பாட்டியை நம்ம தனா கதிரை சரி எதுக்கு வெளியிலேயே நின்றுட்டு இருக்கீங்க, ஆரத்தி எடுத்துட்டு வாங்க வரவேற்கலாம்னு சொல்லும்போது ரகுராமா யாருக்கும் ஆரத்தி எடுத்தெல்லாம் இந்த இடத்துல வரவேற்காண்டான்னு சொன்ன உடனே நம்ம மாயாவும் பெரியப்பா இனிமே கதிர் வெளிநாட்டுக்கு போக போறதில்ல, இங்கே தான் இருந்து வேலை பார்க்க போறானா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அவன் தான் இங்கே வந்தாச்சுல, அதுக்கப்புறமா எதுக்கு இங்கே தானா இருக்க போறா, அவன் கூடயே போக சொல்லுங்க, அவங்க வீடு இருக்குல்ல அந்த இடத்துக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமும் அந்த இடத்துல கடுமையாக பேசின உடனே நம்ம தனாவும் சரி மாயா இனிமே நான் இந்த வீட்டில் இருக்கிறது சரியே இல்லை, என்னைக்கு அப்பாவும் கதிரை மருமகனா ஏற்றி இந்த வீட்டுக்குள்ளே விடுறாங்களோ அந்த சமயம் தான் இனி நான் வருவேன்னு நம்ம தனாவும் அந்த இடத்துல சொல்லும்போது மாயாவும் தனா கிட்ட வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத தனா, கண்டிப்பாக பெரியப்பா மனசு மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்கும் போது கொஞ்ச நேரத்தில் நம்ம தனா அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம ரமணி பாட்டிய மாயாவும் பதட்டமா தனாவை அப்படியே கைத்தாங்களா பிடிச்சி என்னாச்சு தனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு கிட்ட எல்லாம் சரி போய் தண்ணி எடுத்து தெளிச்சு பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம தனா முழிச்ச மாதிரி இல்லை. சரி பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு தனாக்கு என்னாச்சுன்னு விசாரிக்கும் போது தனாவை செக் பண்ணி பார்க்கும்போது தனா தாயாக போகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. ரமணி பாட்டியும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு தனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் மாயாவும் தனா கிட்ட வந்து தனா எல்லாமே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கதிரும் தனாவும் அந்த இடத்துல சந்தோஷப்படும் போது ரகுராமுக்கு என்னதான் மனசுல சந்தோஷம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும் என்ன இங்க நடக்குது, விட்டா அன்னை வந்து தனாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துருவான் போலயே, இது மட்டும் நடக்கவே கூடாது, பார்வதி என்ன நடந்தாலும் மாமா மட்டும் இந்த தனாவை வீட்டுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சிவராமன் மணி எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நல்லபடியா நம்ம வீட்டுக்கு ஒரு புது வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். ரமணி பாட்டியை நம்ம ரகுராம கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில தனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது சரியே இல்லைப்பா, கண்டிப்பா அவ வீட்டில தான் இருக்கணும், அதனால தான் நல்லபடியாக நம்ம கவனிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் ரகுராம கிட்ட பேசும்போது ரகுராமுக்கும் அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே நிற்கும் போது நம்ம சிவராமனும் மணியும் பார்த்தாலே தெரியல மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அதனால அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வரணும், நீங்க ஆரத்தி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மாயாவும் ரொம்ப சந்தோஷமா ஆரத்தி எடுத்து நாம கதிர் தனாவை வீட்டுக்குள்ள வரவேற்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகிக்கு தனாவோட விஷயம் எல்லாமே தெரிஞ்ச உடனே தனா கிட்ட வந்து தனா இப்படி ஒரு நல்ல விஷயம் சொல்லுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா, இனிமே நீ இந்த வீட்டில தான் இருக்கணும், உனக்கு எப்ப என்ன வேணும்னாலும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் தனா கிட்ட சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம மாயாவும் தனா கிட்ட வந்து என்ன தனா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதா, நான் தான் வந்து பெரியப்பா எப்படியாவது உன்னை இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு செயலை செய்ய சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே தனா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மாயா இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாயாவும் எனக்கு வேற வழியே தெரியல, பெரியப்பா உன்னை ஏற்றுக்கணும்னா இப்படி ஒரு செயல் செய்து தானே ஆகணும் தனா, கொஞ்ச நாளுக்கு பொறுமையாக இரு, அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு நம்ம மாயாவும் தனா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரிக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது. பார்வதி நம்ம புவனேஸ்வரி கிட்ட மேடம் இந்த மாதிரின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. புவனேஸ்வரி பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. இந்த தனாவுக்கு இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கா, இனிமே இவ்வளோ எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, நம்மளை என்ன மாதிரியெல்லாம் செய்தா எப்படியாவது பழி வாங்கணும், அவனால தான் இந்த ஊர் மக்களுக்கு முன்னாடியே நம்ம சாட்டை அடியெல்லாம் வாங்கணும், அதனால இனிமே இந்த தனாவை விட்டு வைக்கக்கூடாது. இதுல கதிர் வேற ஊருக்கு வந்துட்டானா, இந்த கதிர் தனா இனிமே ஒன்று சேரவே கூடாது, அவங்க பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி பசுபதி அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். கதிர் மறுபடியும் திருப்பி வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தியும் புவனேஸ்வர் கிட்ட வந்து அத்தை இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, கதிர் மறுபடியும் வந்துட்டானாமே, இனிமே சும்மாவே விடக்கூடாது, இந்த தனாவோட வாழ்க்கையில இனி ஒரு நல்லது கூட நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம ரகுராமும் தனாவை வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் என் காதுல வந்தது, அதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த கதிரையும் தனாவையும் பிரிச்சே ஆகணும்னு நம்ம கார்த்தியை சொல்லும்போது புவனேஸ்வரியும் நானும் இதை தான் யோசிச்சிட்டே இருந்தேன், இவங்க குடும்பம் நல்லபடியா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதியும் புவனேஸ்வரி கிட்ட நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரத்துல நீ ஆசைப்பட்ட மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி நம்ம தனாவை ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க. கதிரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரகுராமுக்கு என்னதான் மனசுல மகிழ்ச்சி இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமலே இருக்காங்க. ரகுராமுக்கு இனிமே நம்ம குடும்பத்துல ஒரு குட்டி வாரிசு வரப்போகுது தெரிஞ்சு பயங்கர சந்தோஷம் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துல தனாவை வீட்டுக்குள்ள ஏத்துனது மட்டும் இல்லாம கதிரை மருமகனா ஏத்துப்பாங்கன்னே சொல்லலாம்.